அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம், செவ்வாய் தோஷம். இதை எல்லோரும் பார்ப்பார்கள், திருமண பொருத்தத்தின் போது பார்ப்பார்கள். இது செவ்வாய் தோஷம் சரியில்லை இருக்கிறது, ஒருவருக்கு இருக்கிறது ஒருவருக்கு இல்லை என்று சொன்னால் மனமுடிக்கவே மாட்டார்கள். இருவருக்கும் செவ்வாய் தோஷம் இருக்க வேண்டும் அல்லது இருவருக்கும் இருக்கக்கூடாது. சரி, செவ்வாய் தோஷம் எதை வைத்து கணக்கிடுகின்றார்கள்? லக்கணத்திற்கு இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னெண்டு, அதேபோல் சந்திரனுக்கு இரண்டு நான்கு ஏழு எட்டு பனிரெண்டு, அதேபோல் சுக்கிரனுக்கு இரண்டு நாலு ஏழு எட்டு பனிரெண்டு. இந்த இடங்களில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். முதற்கட்ட அறிக்கை. அடுத்து அந்த இடம் மேஷமாக விருட்சமா விருச்சகமாக இருந்தால் தோஷம் இல்லை. சர வீடுகளில் இருந்தால் மேஷம், கடகம், துலாம், மகரம் இவற்றில் இருந்தால் தோஷம் இல்லை. கடகம், சிம்மம் இவைகளில் இருந்தால் தோஷம் இல்லை. அந்த செ இந்த இடங்களில் இருக்கும்போது சனி பார்த்தாலோ குரு பார்த்தாலோ தோஷம் இல்லை. இந்த விதி விலக்குகளும் சேர்க்கப்பட்டு இருக்கின்றன. இது அந்த காலத்தில் பார்த்தார்கள், அதில் அர்த்தம் இருந்தது, அவர்கள் பார்த்தது சரிதான். ஆனால் விஞ்ஞானம் மருத்துவத்தை உயர்த்தி இதற்கு ஒரு விடிவினை கண்டுவிட்ட பிறகு இந்த தோஷம் பற்றி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விட்டது இந்த காலத்தில். அதைத்தான் நாம் என்ன என்று தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஒரு காலத்தில் ஒரு வீட்டிலே பத்து பதினைந்து குழந்தைகள் பிறக்கும். அதில் நிச்சயமாக மூன்று நான்கு போய்விடும். மீதம் இருக்கும் குழந்தைகள் தான் வளர்வார்கள். இது எல்லோர் வீட்டிலும் அந்த காலத்தில் நடந்தது. இது ஏன்? இதற்கு செவ்வாய் ஒரு முக்கிய காரணம்தான்.
குழந்தை பிறந்தவுடன் செவ்வாய்க்கு பேர இரத்தக்காரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன். குழந்தை பிறந்தவுடன் தாய் தொப்புள் குடிக்கும், அதற்கும் அந்த குழந்தையினுடைய இரத்தத்துக்கும் ஒரு மேட்ச் பார்ப்பார்கள், ஒப்பிட்டு பார்ப்பார்கள். ஆர் ஆர் ஹெச் என்று பெயர். அது சரியில்லை என்று சொன்னால் உடனே ஒரு ஊசி போட வேண்டும் அந்த பெண்ணுக்கு. அப்படி போடவில்லை என்று சொன்னால் ஒரு சில தொந்தரவுகள் பின்னாளில் ஏற்படும். அவற்றில் ஒன்று, அடுத்த கருத்தரிப்பு நடக்காமல் போகலாம். இதுதான் உண்மை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எத்தனையோ குழந்தைகள் பிறந்து அதில் பாதிக்கு மேல் போய் மீதமுள்ள குழந்தைகளை வளர்க்கின்ற அந்த கால சூழ்நிலையில் செவ்வாய் தோஷம் பார்த்தது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. இன்று ஒரு ஊசி வந்து விட்டது. அதையெல்லாம் விட ஒரு குழந்தைக்கு மேல் பெற்றுக்கொள்கின்ற பெண் யார் இப்பொழுது? அடுத்த கருத்தரிப்பு தானே நடக்காது. எனவே இந்த காலத்தில் செவ்வாய் தோஷம் தேவையற்ற ஒன்று, பார்க்க வேண்டாம். கணக்குப்படி ஒருவருக்கு செவ்வாய் தோஷம், பார்க்கின்ற வரனுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை, கவலை இல்லை. இருந்தாலும் இல்லை என்றாலும் இனிமேல் அதற்கு கவலைப்பட வேண்டிய அவசியத்தை விஞ்ஞானம், மருத்துவம் நமக்கு தரவில்லை. அன்பர்களே, இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நாளைய திட்டம் ஒன்று நேர்த்தியாக தயாரிக்கப்பட்டு உங்களுக்கு மேல் உள்ளவர்களிடம் ஒப்புதலுக்காக அனுப்பப்படுகையில் அவர்கள் இதை பெரிதும் பாராட்டுவார்கள். அருமையான திட்டம் என்று. அந்த புகழ் இன்று உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படியே நடக்கும். என்ன விரும்பினீர்களோ அதை பெறுகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி கஷ்டம், சற்று அவமானம் கூட ஏற்படலாம், மதிப்பின்மை உண்டு. மறுபாதி மதிப்பு கூடும், தலைமை ஸ்தானமே கிடைக்கலாம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி உறவு மலர்வது நடக்கும், மறுபாதி உறவு கெடுவது நடக்கும். சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி சந்தேகம் மற்றும் வீண் சண்டை ஏற்படலாம். மறுபாதி உறவின் நெருக்கமும் இன்பமும் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, ஒரு உயர்வு நிச்சயம் உண்டு. புத்திசாலித்தனமாக செயல்பட்டு எதை விலக்கினால், எதை அகற்றினால், களை எடுப்பது போல் எதை அகற்றினால் நல்லது நடக்கும் என்று அறிந்து அதை அகற்றி இந்த நன்மையை பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு விஷப்பரீட்சை போல் ஒரு துணிச்சலாக ஒரு காரியத்தை செய்ய இருக்கின்றீர்கள். இன்று செய்வீர்கள். அதில் உங்களது புத்திசாலித்தனத்தையும் காட்டுகின்றீர்கள் பூரணமாக. முடிவு மகத்தான வெற்றி. விஷப்பரீட்சை பார்ப்பது என்பது எல்லோருமே சரி என்று ஆமோதிக்கும் விஷயம் அல்ல. இருப்பினும் இன்றைய தினம் உங்களது விஷப்பரீட்சை வெற்றியை கொடுக்கிறது. விருச்சக ராசி அன்பர்களே, உங்கள் திறமையும் உங்கள் முயற்சியும் பாராட்டப்பட்டு உயர்வு ஒன்று உங்களுக்கு கொடுக்கப்படுவதாக காட்டுகிறது. இந்த நாள் நீங்கள் உயர்வு பெறும் நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சும் செயலும் மற்றவர்களுக்கு உங்கள் மீது ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். மற்றும் இன்றைய தினம் உங்களது செயல்கள் நல்ல புகழை பெற்றுத்தரும். மகர ராசி அன்பர்களே, என்ன சொன்னீர்களோ அதை செய்து முடிப்பீர்கள். வாக்கு தவறாதவர் என்ற பட்டத்தை இன்று நீங்கள் பெறலாம். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கே உரித்தான சில விசேஷ அறிவுத்திறன் உண்டு. அதில் ஒன்று, இப்படி நடக்கிறது, நேற்று இப்படி நடந்தது, நாளை இப்படித்தான் முடியும் என்ற ஒரு ஹேசியம் உங்களுக்கு நன்றாக வரும். என்றோ நீங்கள் சொன்ன ஒரு ஹேசியம் இன்று பலிதமாகும். மீனராசி அன்பர்களே, லாபம் உண்டு, செலவு உண்டு. லாபம் உங்கள் உழைப்பால் பெற்றது, செலவு உங்கள் இஷ்டத்தால் நடப்பது. இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு உண்டு. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.